மாணவர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதன் முதலாக நம்ம இப்போ டைரெக்டாக கன்சர்ன் பார்ட்டிக்கு நம்ம பலன் சொல்கிறத பாஸ்கரா மெத்தடில் அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். ஒவ்வொருத்தராக கேள்வி கேளுங்க, செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ என்னுடைய கிளைண்ட்டுகிட்ட ஃபோனில் நான் பேசுகிறேன், அவங்களுக்கு பதில் சொல்கிறேன், அதை நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. 3/2/1993 மதியம் 4:04 மும்பையில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு 32 வயசு, சைபர் மாதம் 19 நாட்கள் ஆகுது இவருக்கு வயசு. இவர் பிறந்தது மிதுன லக்னம், ராசி மிதுன ராசியிலே மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். மிருகசீட நட்சத்திரம் என்பது இவருக்கு செவ்வாய் திசையில் பிறந்திருக்காரு. செவ்வாய் திசை 31/3/1995 முடிஞ்சிருச்சு. அடுத்தது ராகு தசை 31/3/2011 முடிஞ்சிருச்சு, 13ஓட முடிஞ்சிருச்சு. இப்போ நடக்கிறது இவருக்கு குரு தசை நடக்குது. ஒரு தசை என்பது இவருடைய வாழ்க்கையில் நிலையான விஷயங்கள் 5 விஷயங்களை தீர்மானிக்குது. ஆயுள், ஆரோக்கியம், தொழில், தனநிலை, கணவன் மனைவி உறவு, பணம். இந்த 5 விஷயங்களை திசை என்பது தீர்மானிக்கிறது. இவருக்கு இந்த குரு தசை எப்படி இருக்குங்கிறத நம்ம ஆய்வு செய்வோம். இவருக்கு குரு கன்னியில் புதன் வீட்டில் சந்திரன் நட்சத்திரம், சுக்கிரன் உப நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரன் இவருக்கு 1ஆம் பாவம் 10ஆம் பாவத்துக்கு பாவ புத்திநாதனா வந்திருக்காரு. சுக்கிரன் 5, 11க்கு பாவ புத்திநாதனா வந்திருக்காரு. இந்த திசை 1, 5, 10, 11க்கு இந்த திசை தொடர்பு கொள்ளுது. இந்த திசை இவருக்கு ஆயுளுக்கு நல்லா இருக்குது, ஆரோக்கியத்துக்கு சுமாராகத்தான் இருக்குது. இவருக்கு மிதுன லக்னம்ங்கிறதுனால இவர் லக்னத்திற்கு 6ஆம் வீடு விருச்சகமாக அமைவதால் இவருக்கு அடி வயிற்று பகுதியில் இவருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படும், நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும். இவருக்கு பொதுவாக மர்ம உறுப்பில் இந்த திசை உடல் உபாதையை கொடுக்கும்.
இந்த திசை வந்து இவருக்கு வேலை வாய்ப்புக்கு வந்து சொகுசான வேலையில் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு இல்லை. இவருக்கு இந்த திசையில் காதல் விவகாரங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இவருக்கு 5-11 திசை காட்டுறதுனால இவர் காதல் விவகாரங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காதல் திருமணத்திற்கும் இவருக்கு வாய்ப்பு இருக்குது. இவருக்கு 10ஆம் பாவத்தை காட்டுறதுனால இந்த திசை இவருக்கு 1-10 தொடர்பு விடுறதுனால நல்ல ஹையர் ஜாபில் பெரிய பொறுப்பில் உள்ள ஜாபில் இவர் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கௌரவம் அந்தஸ்து மிக்க பணிகளில் இருப்பார். இவருக்கு இந்த திசை பேங்க் பேலன்ஸு நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இது வந்து திசையின் பலன்கள். இந்த திசை வந்து 5-11 தொடர்பு விடுறதுனால இந்த திசை இவருக்கு திருமண கொடுப்பினையை வச்சிருக்கு. இவருடைய திருமண வாழ்க்கையை பற்றி நம்ம ஆய்வு செய்யணும் அப்படின்னா 7ஆம் பாவத்தை வச்சு ஆய்வு செய்யணும். அம்மா, இவருக்கு திருமணம் முடிஞ்சிருச்சாங்கம்மா?
முடிஞ்சிடுச்சு சார்.
இவருக்கு திருமணம் முடிஞ்சதுனால இவருக்கு 7ஆம் பாவ கொடுப்பினை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவருக்கு வந்து 2, 7, 8 கூட்டு விளைவாக இவருக்கு ராகு புத்திநாதனாக வந்திருக்கார். அதனால் இவருக்கு ராகுதான் இவருடைய 7ஆம் பாவ கொடுப்பினையை வச்சிருக்காரு. இந்த ராகு இவருடைய ஜாதகத்தில் 6ஆம் பாவத்தில் போய் இருந்து புதன் நட்சத்திரம் குரு உப நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் வந்து 6 12ஆம் பாவம் தொடர்பு கொள்றதுனால 2, 6, 7, 8 12ஆம் பாவம் தொடர்பு வச்சிருக்கிறதுனால இவருக்கு திருமண கொடுப்பினை சிறப்பாக இல்லை. அதனால் தசா கொடுப்பினை நல்லா இருந்தாலும் பாவ கொடுப்பினை நல்லா இல்லாததுனால திருமண வாழ்க்கையில் ஒன்று பேசி முடித்து கேன்சல் ஆகும், அல்லது திருமணத்துக்கு பின்னாடி பிரச்சனை பிரிவினைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காங்கம்மா?
ஆமா சார்.
எவ்வளோ நாளாக இருக்கும்
ஆமா. இப்போ ஒரு 6 மாசமா கேஸ் ஓடுது.
கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கா?
ம்.
இப்போ இந்த திசை வந்து இவருக்கு 6 8 காட்டுறதுல இந்த கொடுப்பினை வந்து 6 8 காட்டுறதுனால இவருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை எதையும் சந்திக்கக்கூடிய வழியே அவ்வளோ ஈஸியாக இவருக்கு டைவர்ஸ்லாம் கிடைக்காதுங்கம்மா.
ம். ம்.
பிரிஞ்சு வாழக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது.
ம்.
திரும்பி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. 2 8ஆம் பாவம் தொடர்பு விடுறதுனால டைவர்ஸு பிரச்சனையும் நடக்கும்.
ம். ம்.
ஆனால் டைவர்ஸ் நடக்காது. கோர்ட்டு கேஸுன்னு இழுத்துக்கிட்டு தான் தெரியும்.
ம்.
இப்போ இவருக்கு நடக்கிறது வந்து குரு தசையில் சந்திரபுத்தி நடக்குதுங்கம்மா.
ம்.
குரு வந்து இவருக்கு சந்திரன் ஸ்டார் சுக்கிரன் சப்பில் இருக்கார். சுக்கிரன் 5க்கு 11க்கும் தொடர்பு. இது வந்து காம்ப்ரமைஸில் தான்மா முடியும், டைவர்ஸ்லாம் ஆகாதுங்கம்மா.
ஓ அப்படியா? ம்.
இப்போ சந்திரபுத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சந்திரபுத்தியும் இழுத்துக்கிட்டு தான் இருக்கும். அடுத்து செவ்வாய் புத்தி நடக்குது.
ம். ம்.
செவ்வாய் வந்து இவருக்கு ராகு ஸ்டாரில் இருக்கார். செவ்வாய் புத்தியில் வேணால் ரெண்டு பேரும் பிரச்சனையை, ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை சச்சரவு ஏற்பட்டு திரும்ப ரீயூனியன் தான் ஆக வேண்டி வரும்.
சரி.
2025 நவம்பர் 29க்கு பிறகு ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பத்தாரும் சண்டை சச்சரவின் பேரில் திரும்ப ஒன்று சேருவீர்கள். அல்லது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பெரிய லடாய் நடந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேருவீங்க. டைவர்ஸு கண்டிப்பாக கிடையாதுங்கம்மா.
ம்.
ஒன்று பிரிஞ்சு இருப்பாங்க, திரும்ப ஒன்று சேருவாங்க, திருப்பி பிரிவாக, ஒன்று சேருவாங்க.
ம்.
டைவர்ஸ் ஆகி ரெண்டு பேரும் செப்பரேஷனாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைங்கம்மா.
ஓ சரி.
இவர் வந்து மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறதுனால இவருக்கு வந்து விட்டு கொடுக்கும் மனநிலை இருக்காது.
ம்.
தான் பிடிச்ச முசலுக்கு 3 கால்னு எப்பயும் இருப்பார். அதனால் இவரை விட்டு கொடுத்து போக சொல்லுங்கள். விட்டு கொடுத்து போகிறதுனால கெட்டு போக போகிறதில்ல.
ம். ம்.
அதனால் ரெண்டு பேர்த்துக்கும் டைவர்ஸ் வாய்ப்பு கம்மிங்கம்மா.
சரி.
வேறு என்னங்கம்மா கேட்குறிய?
இப்ப அது அவங்க மியூச்சுவல் கேஸ் ஓடிட்டு இருக்கே, அது கிடைக்காதுங்கிறீங்களா?
மியூச்சுவல்லாம் ஓடி அடையாது,
கிடையாதா? ஓகே.
பெரிய பிரச்சனையெல்லாம் சந்திப்பீங்க.
ஓ.
காம்ப்ரமைஸாக பேசி காசு கொடுத்தீங்கன்னா முடியும்.
ம்.
வழக்கில் போய் நீங்கள் ஜெயிச்சு நான் டைவர்ஸ் வாங்கிடுவேன்னு நினச்சீங்கன்னா அது நடக்காது.
ம். அவங்க தான் குடுக்குறாங்க. பொண்ணு வீட்டுல தான் மியூச்சுவலா குடுத்துருங்கங்கிறாங்க.
அவங்க உங்களை சிக்க வைக்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்கம்மா.
ம். ம்.
நீங்கள் அவங்க பணம் எதிர்பார்ப்ப,
ஓ. ஓ, அவங்க பணம் எதிர்பார்க்கறாங்க. ம்.
அந்த பணத்தை எதிர்பார்த்ததை கொடுத்தா மியூச்சுவலாக பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அது கொடுக்காட்டி இழுத்துக்கிட்டே தான் இருக்கும், ஓடி அடையாது.
ஓகே. சரி.
அதனால் உங்களுக்குள்ளே பேசி முடித்து அதை என்னென்னு ஃபைனலைஸ் பண்ணுங்கள்.
சரி.
நேரடியாக பேசுங்க, கோர்ட்டு கேஸுன்னு போகாதீங்க, வக்கீலை வச்சு பேசாதீங்க,
ஓ சரி.
நீங்களே இது பண்ணிக்கோங்க.
அப்படி சப்போஸ் பிரிஞ்சுட்டாங்கன்னா செகண்ட் கல்யாணம் உண்டா எனக்கு? இல்ல இல்ல கிடையவே கிடையாதா?
டைவர்ஸாக ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டே செகண்ட் மேரேஜ்னு
ஓ, டைவர்ஸே Okay sir, okay sir, okay okay sir. அப்புறம் இவனுக்கு ஜாப் எப்படி சார் இருக்கும்
இங்கே 1 10ஆம் பாவம் தொடர்பு விடுறதுனால நல்ல ஸ்டேட்டஸ்ஃபுல் பொசிஷனுக்கு வந்துடுவார் இந்த திசையில்.
இந்த திசையில? ஆ ஆ.
ஆமாம், இப்போ வந்து சந்திர புத்தி நடக்குது, நல்ல ஸ்டேட்டஸான பொசிஷனுக்கு இப்போயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
பதவி உயர்வும் கிடைக்கும்.
ம். ஆ.
இப்பதான் அவன் வேலை மாறி இருக்கான். பட் அவனுக்கு இது ப்ராஜெக்ட் கிடைக்கவே மாட்டேங்குது. ஏதோ ப்ராப்ளம் ஓடிட்டே இருக்காங்க. அது கிடைச்சிருமா? எதுவும் ப்ராப்ளம் இருக்காது.
போன 10வது மாதத்துலேருந்து ப்ராஜெக்ட் கிடச்சிருக்காது.
ஆமா, 10 2.
இப்போ இவருக்கு பிப்ரவரி 22க்கு மேலே சனி அந்தரம் ஆரம்பிக்குது. சனி அந்தரத்தில் இவருக்கு ப்ராஜெக்ட் கிடைக்கும்.
ஓ
வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, இப்ப ப்ராஜெக்ட் கிடைச்சிரும். இப்ப மண்டே ஒரு இன்டர்வியூ இருக்கு, அதுல கிடைச்சிரும்.
22ஆம் தேதிக்கு மேலே கிடச்சிருங்கம்மா.
கிடைச்சிரும். ஓகே ஓகே. ஆனா டைவர்ஸ் கட்டாயம் ஆகாதுங்கிறீங்க.
பிரச்சனை தான் நடக்கும். டைவர்ஸ் போய் கால நேரத்தை வீணாக்காதீங்க.
ஆ ஆ ஆ ஆ
நெட்டே விட்டே என்னத்தையா கொடுத்து கணக்கு முடியும். டைவர்ஸ் வாங்கணும்னு நினச்சா காசை கொடுத்து கணக்க முடியுங்க.
ஆ okay
case போட்டு ஜெயிப்போம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏமாந்துருவே, கால விரயம்தான் ஆகும்.
okay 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 okay. டைவர்ஸே ஆகாதுங்கிறீங்க. இப்போ இவன் மூணாவது ஜாப்ல இருக்கான் சார். மூணாவது ஜாப் போயிருக்கான் சார். முதல்ல வேற மூணு, இது மூணாவது ஜாப். இவனுக்கு வேற ஏதாவது கிடைக்குமா, இல்ல இதுதான் மோஸ்ட்லி எண்டா இருக்குமா ஜாப்?
இவருக்கு 10ஆம் பாவ புத்திநாதன் சந்திரன் அமைஞ்சிருக்கிறதுனால அடிக்கடி ஜாப் சேஞ்சஸ் வரும்.
வரும். Okay okay
நிலையான ஒரே பொசிஷனில் உட்கார மாட்டார்.
okay okay. ஆனா அட்லீஸ்ட் ஒரு 50 வயசு வரைக்குமாவது ஜாப்ல இருப்பாப்லையா இல்ல?
இப்போ குரு தசை வரைக்கும் 2029 வரைக்கும் நல்லா இப்போ ஓரளவுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் இருப்பார்.
ம் ம்
அடுத்து சனி தசை வந்துச்சுன்னா 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே அடிக்கடி பணி மாறிக்கிட்டே இருப்பார்.
ம். ஓ, சனி திசையில கொஞ்சம் கஷ்டம்.
சந்திர தசையில் இவர் வந்து ஜாப்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது.
ஆ ம். புரியல.
சந்திர திசை சாரி சனி திசை வரும்போது இவருக்கு வேலை போயிருங்கம்மா.
ம்.
வேலை இல்லாமல் வீட்டில் சும்மா இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது.
ஓ ஓ, அப்படியா? Okay okay.
அவர் சனி திசையில் இவர் வெளிநாட்டில் இருந்தார்னா தப்பிச்சார்.
ம் ம்.
உள்நாட்டில் இருந்தாருனாக்கா அவருக்கு சரி வராது.
ஓ, ஓகே ஓகே.
10ஆம் பாவ புத்திநாதன் சந்திரன் அமைஞ்சிருக்கு. அதனால 3 9 தொடர்பு விடுறதுனால பணி வந்து நிரந்தரமாக இருக்காது.
ம்
லக்கண புத்திநாதனும் சந்திரனாக வந்திருக்கிறதுனால 3 9 தொடர்பு கொள்றதுனால திருமண வாழ்க்கையில் இவருக்கு நிறைய சஃபரை அனுபவிச்சா அதன் ரீதியாக இவர் டிப்ரெஷன் ஆகி வேலை வெட்டி போக மாட்டார்.
ம் ம் ம்.
அல்லது இன்னொரு பெண்கள்கிட்ட ஏதாவது தொடர்பு வச்சுக்கிட்டு அந்த வழியில் போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
ஓ
ஜாப்பில் பிரச்சனை வந்துச்சுன்னா இவர் பெண் தொடர்பு இருக்காது. பெண் தொடர்பு இருந்துச்சுன்னா ஜாப்பில் பிரச்சனை இருக்காது. ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடக்கும்.
ஓ
அடுத்த கேள்வி என்னங்கம்மா?
ஓ ஓ, ஜாப் இருந்தா லேடிஸ்னால பிரச்சனை வந்துருமா?
லேடிஸ் தொடர்புனால இவருக்கு செகண்ட் மேரேஜ் அல்லது அஃபயர் ஒன்று நடக்கும்.
ஓ, செகண்ட் மேரேஜ் நடக்கலாம். ஓகே ஓகே.
செகண்ட் மேரேஜோ அல்லது அஃபயரோ நடக்கும்.
ஓ
அதன் ரீதியாக இவருடைய மைண்டு டைவர்ட் ஆயிடும்.
ஓ, டைவர்ட் ஆயிடும். லைஃப்ல நல்லா இருப்பானா சார்?
சனி தசை சுமார் தாம்மா. குரு தசை புதன் தசை சூப்பராக இருப்பார்.
ஓ, குரு தசை, குரு தசை தான் இப்ப நடக்குதா?
குரு தசை 2029 வரைக்கும் இருக்குமா.
ஆமா. ஆ ஆ
புதன் தசை 2046 48 வரைக்கும் இருக்குமா.
ஆ ஆ.
புதன் தசை புதன் புத்தி வந்து சாரி சனி தசை சனி புத்தி ரொம்ப சஃபர் ஆவார்.
ஓ, அவங்க அப்பாவுக்கு உடம்பு ஏதாவது ப்ராப்ளம் கொடுக்குமா சார்? அவங்க அப்பாவுக்கு உடல்நிலை வேற சரியாவே இல்ல.
இதை வச்சு மற்ற வாழ்க்கையை பார்க்கக்கூடாது. சனி தசை ஒரு ஃபாரினுக்கு நல்லா இருக்குது.
ஓ
லோக்கலில் இருந்தாருன்னா அவர் தீய வழியில் போகிறதுக்கோ வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது.
ஓ, தீய வழியிலயும் போயிடுவாரு.
தீய வழியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, இதுக்கு எதுவும் பண்ண முடியாது.
இவர் ஜாதகத்தில் கலசர தோஷம் இருக்குது.
ஆ
அதனால் ஃபேமிலி லைஃப்பில் நிறையா பிரச்சனைகளை சந்திப்பார்.
ஆ சரி,
உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கலசர தோஷம் பரிகாரம் பண்ணிக்கோங்க.
புரியல.
உங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களில் நம்பிக்கை இருந்தால் அதை செஞ்சுக்கங்கன்னு சொன்னேன்.
ஓ, ஓகே ஓகே. கலத்திர தோஷம்.
ஆமாம் ஆமாம்
இவனுக்கு வாரிசு உண்டா சார்? இவன் தனிப்பட்ட இதுல பார்க்கலாமா? அது சொல்ல முடியுமா?
ஆமாம். போகாத ஊருக்கு வழி தேடக்கூடாது. முதல் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. சேர்ந்து வாழ்ந்த ஒரு பாடுதே குழந்தைய பற்றி கேட்கணும். இப்போ சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான கேள்வியை கேளுங்க.
Okay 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 okay. Ah okay okay okay.
செவ்வாய் புத்தியில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
Siva புத்தியில. Okay
அல்லது ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸாக பேசி முடிங்க.
okay okay.
நான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை PDF அனுப்புகிறேன்.
Ah okay sir.
நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க.
Okay sir, thank you sir.
Right madam, thank you madam.
Thank you sir, thank you.